நாய் கூறுகிறது, நான் ஒரு நாய்தான், அதிலும் சொறி பிடித்த தெருநாய்தான். யார் சிறிது சோறு போடுவார்கள்? எந்த குழந்தை சாப்பாட்டில் மீதி வைக்கும்? அதன் அம்மா எனக்கு அந்த மீத சோற்றை போடுவார்களா என்று அலைந்து திரியும். வீசி எறிந்த எச்சில் இலையில் ஒட்டி கொண்டு இருக்கும் சோற்று பருக்கைகளை நக்கி தின்ன அலையும் பொறுக்கி நாய்தான் நான். ஒரு இரவில் வழக்கப்படி ஒரு அம்மா தன் குழந்தைக்கு நிலவை காட்டி கதை சொல்லிக் கொண்டு சோறு ஊட்டி கொண்டிருந்தாள். நானும் வழக்கப்படி வாழையாட்டி கொண்டு நாக்கை தொங்க போட்டுக் கொண்டு ஏதாவது சோறு கிடைக்காத என்று காத்து கொண்டிருந்தேன். என்னை பார்த்ததும் அம்மா, நிலாக்கதை நிலாக்கதை வேணாம், நாய்க்கதை சொல்லு, அப்பதான் நான் சாப்பிடுவேன் என்று மழலை சொல்லில் அடம்பிடித்தது குழந்தை. எந்த நாயை பத்தி அம்மா சொல்றது என்று யோசித்தாள் அம்மா. இந்த நாயை பத்தி என்று என்னை பார்த்து கையை காட்டியது குழந்தை. இதை பத்தியா? இந்த சொறி நாயை பத்தியா? இதை பத்தி சொல்ல என்ன இருக்குமா? இது தினம் தெருப்பொறுக்கி தின்னும், அவ்வளவுதான். உதட்டை பிதுக்கினாள் அம்மா. போதுமா, உனக்கு நாயை பத்தி ஒன்னும் தெரியலே. நாயே நாயே, நீ உன்னை பத்தி சொல்லு என்று என்னை பார்த்து கேட்டது மழலையில் அது. என்னையும் மதித்து இந்த குழந்தை கேட்கிறதே, சொல்கிறேன் கண்ணு, சொர்க்கத்துக்கு போன நாயின் கதையை சொல்றேன் என்று உற்சாகமாக குரல் எழுப்பினேன். சனியனே, தினம் உனக்கு சோறு போட்டா குழந்தையை பார்த்தா குலைக்கிறே என்று என்னை விரட்டினாள் அம்மா. எனது சொற்கள் அவளுக்கு குறைப்பாகத்தான் கேட்கும். என் மொழியை அறிவாளா அவள்? மேலும் விரட்டவே இன்று பட்டினிதான் என்று நினைத்தபடி தள்ளி சென்று குப்பை மேட்டில் படுத்துக் கொண்டிருந்தேன் நான். நான் அந்த குழந்தைக்கு சொல்ல விரும்பிய கதை என்னை போன்ற ஒரு நாயின் கதை. சக்கரவர்த்திக்கே சென்ற என் முன்னோர் நாயின் கதை என் மனதில் விரிந்தது. அதை நீங்கள் கேளுங்கள். அண்ணா, கண்ணன் நம்மை விட்டு சென்று விட்டான் அண்ணா என்று தன் எதிரே நின்ற அர்ஜுனனை ஏற இறங்க பார்த்தார் தருமபுத்திரான யுதிஷ்டர். அவர் மனதிலும் முகத்திலும் இருள் சூழ்ந்தது. அது தூரத்தில் நின்று கொண்டிருந்த என் முன்னோரான ஒரு நாயின் காதிலும் விழுந்தது. என்ன, கண்ணன் போய்விட்டானா என்று அப்படியே பதறி போய் ஓடி வந்தான் பீமன். அவன் காதில் சுற்றி கிடந்த முப்பரி நூலை கூட அவன் அவிழ்க்கவில்லை. பாஞ்சாலி, நகுலன், சகாதேவன் இவர்களும் அந்த அவல செய்தியை கேட்டு அப்படியே அவரை அணுகினார்கள். அனைவரையும் மாறி மாறி நோக்கினார் தருமபுத்திரர். கலியுகம் வந்துவிட்டது. அதை கண்ணன் மறைந்து செய்தது மட்டுமல்ல, நீங்கள் வந்து நிற்கும் கோலமே தெரிவிக்கிறது என்று தருமபுத்திரர் வருத்தத்துடன் சொன்னது என் முன்னோர் நாயின் காதிலும் விழுந்தது. காதுகளை உயர்த்தி கொண்டே மேலே என்ன பேசுகிறார்கள் என்று கேட்டது. நாங்கள் வந்த விதமா அனைவரிடமிருந்து கேள்வி வந்தது. ஆமாம், நிச்சயமாக என்று தருமபுத்திரர் தொடர்ந்தார். பீமா, நீ பல் துலக்குவதை பாதியிலே நிறுத்திவிட்டு காதில் சுற்றிய முப்பரி நூலுடன் வந்திருக்கிறாய். சகாதேவனோ தனது சூரிய நமஸ்காரத்தை பாதியில் நிறுத்திவிட்டான். பாஞ்சாலியோ மாதவிடாய் என்பதை மறந்துவிட்டு ஓடி வந்திருக்கிறார். இதற்கு மேலும் என்ன சொல்ல, நாம் இப்பூவுலகை விட்டு விட்டு நீங்கும் தருணம் வந்துவிட்டது. தர்மவான்களான இவர்கள் பூவுலகை விட்டு நீங்க போறார்களா? அப்படிப்பட்ட பூவுலகில் தனக்கு என்ன வேலை என்று நினைத்துக் கொண்டது என் முன்னோர் நாய். என்ன சொல்கிறீர்கள் அண்ணா என்று கேட்டான் பீமா. பீமா, நமது தர்மங்களும் நெறிகளும் கலியுகத்திற்கு பொருந்தாது. அதர்மமே தர்மம் என்று ஆகிவிடும். மண், பெண், பொன் என்ற இந்த மூன்றுக்குமே முதலிடம் கொடுக்கப்படும். எனவே இந்த கலியுகத்தில் நம்முடைய தர்மங்கள் தவறு என்று தூற்றப்படும். கலிபுருஷன் அப்படி எல்லோரின் மதியையும் மயக்கி விடுவான். நாம் இங்கு இனிமேலும் இருந்தால் நமது மதியும் மயங்கி போகும். நமது நாட்டை அர்ஜுனனின் பேரன் பரிசித்திடம் ஒப்படைத்துவிட்டு கிளம்புவதே கால சிறந்தது என்று தருமபுத்திரர் அறிவுரை வழங்கியது என் முன்னோர் நாயின் காதிலும் விழுந்தது. உடம்பை சிலித்துக் கொண்டு எழுந்தது என் முன்னோர் நாய். ஏதேது வம்பாக இருக்கிறது, நானும் இங்கு இருக்கக்கூடாது, இவர்களுடன் கிளம்பிவிட வேண்டியதுதான். இல்லாவிட்டால் நமது இயல்பான தர்ம நெறி நன்றி உணர்வை இந்த கலிபுருஷன் பறித்துக் கொண்டு விடுவான். நமது இனமும் நன்றியுள்ள நாயினம் என்ற பெயரை இழந்துவிடும் என்று முடிவு செய்து கொண்டது. எங்கே அண்ணா செல்வது? இந்த மனித உடலை விட்டால் தானே இந்த புவியை விட்டு நீங்க இயலும் என்று பீமன் கேட்டான். சகாதேவா, நீ சாஸ்திரம் அறிந்தவன் ஆயித்தே, உன் அண்ணன் கேள்விக்கு பதில் சொல்லு என்று பணித்தார் தருமபுத்திரர். அண்ணா, தங்கள் இருக்கும்போது என்று இழுத்த சகாதேவனை பார்த்து மேலே சொல்லு என்பது போல தலையசைத்தார். என் முன்னோர் நாயும் காதுகளை நிமித்தி சகாதேவன் சொல்வதை கேட்க தயாராகியது. அண்ணா, இமயமலையை தாண்டி வடக்கில் வேறு மலை இருக்கிறது. அதன் உச்சியை அடைந்தால் இந்த பூத உடலனே விண்ணுலகை அடையலாம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன என்று தனக்கே உரிய பணிவுடன் பகிர்ந்தான் சகாதேவன். மகா மேருமலையில் ஏறுவதா, அது முடியுமா என்று வியப்புடன் ஐயத்துடனும் கேட்டனர் அனைவரும். என் முன்னோர் நாய்க்கும் அந்த அச்சம் இருந்தது. ஆயினும் தருமபுத்திரர் என்ன சொல்லப் போகிறார் என்று ஆவலுடன் காத்திருந்தது. தினமனதும் தான் என்ற எண்ணத்தையும் விட்டுவிட்டால் அது அடையக்கூடியது ஒன்றுதான் என்று அமைதியாக தருமபுத்திரர் சொல்ல பதில் என் முன்னோர் நாய்க்கு நிறைவே தந்தது. இயலாத ஒன்றை தருமபுத்திரர் என்றும் சொல்ல மாட்டார். எனவே நான் இவர்களை பின்தொடர்வேன். நானும் தர்மாத்துக்களான இவர்களுடன் முதல் நாயாக விண்ணுலகை அடைவேன் என்று உறுதியளித்துக் கொண்டது. அரசை பரிசித்திடம் ஒப்படைத்துவிட்டு தென்மேற்கு திசையை நோக்கி நடக்கத் தொடங்கினார் தருமபுத்திரர். அண்ணா, இமயம் வடக்கில் அல்லவா என்ற பீமனிடம் துவாரகை சென்று கண்ணகிக்கு இறுதி மரியாதை செலுத்திவிட்டு செல்வோம் என்று கூறிவிட்டு விறுவிறுவென்று நடக்க ஆரம்பித்தார். இதுவரை நான் துவாரகையை பார்த்ததே இல்லையே, கண்ணனுக்கு இறுதி மரியாதை செலுத்திவிட்டு துவாரகையையும் பார்க்கும் பாக்கியம் கிடைக்கப் போகிறது என்று தருமபுத்தருக்கு மனதில் நன்றி செலுத்தியது என் முன்னோர் நாய். ஆனால் துவாரகையை காண சென்ற எழுவருக்கும் என் முன்னோர் நாயும் சேர்த்துதான் சொல்கிறேன், ஏமாற்றமே காத்திருந்தது. கண்ணன் இல்லாமல் ஆனது இடைக்குலமே அழிந்து போன பின் நான் ஏன் இருக்க வேண்டும் என்று ஏங்கி தவித்த துவாரகையை அள்ளி விழுங்கிவிட்டான் வருணன். துவாரகை இருந்த இடம் ஏமாற்றத்தை மென்று விழுங்கிவிட்டு கண்ணனுக்கும் அவனது இடைக்குலத்திற்கும் இறுதி சடங்குகளை துவாரகை விழுங்கிய கடல் நீரை எடுத்தே செய்துவிட்டு மீண்டும் வடக்கு நோக்கி திரும்பினர் ஏழு பேரும். தங்களுடன் தொடர்ந்து வரும் எனது முன்னோர் நாய் பஞ்சபாண்டவர் மற்றும் பாஞ்சாலியின் கண்ணில் படாமல் இல்லை. அவ்வப்போது தங்கள் உண்ணும் உணவில் சிறு பகுதியை என் முன்னோர் நாய்க்கும் அளித்து வந்தனர். இமயமலையில் ஏற ஆரம்பித்தனர். திட உறுதி பூண்ட என் முன்னோர் நாயும் அவர்களை பின்தொடர்ந்தது. என் முன்னோர் நாய் அவர்களை தொடர்வது பீமன் முதல் பாஞ்சாலி வரை ஐவரின் மனதையும் உறுத்தத்தான் செய்தது. ஏன் இந்த நாய் இப்படி விடாப்பிடியாக தங்களை தொடர்கிறது என்று மனதில் கேட்டுக்கொண்டாலும் வெளிப்படையாக ஒன்றும் பேசவில்லை. தருமபுத்தரே அதை பற்றி பேசாத போது தாங்கள் பேசுவது முறையாகாது என்றே நினைத்தார்கள். இமயமலையை தாண்டியதும் சமவெளியான பெரிய பாலைவன பகுதி தென்பட்டது. நடக்க இயலாது கால்கள் சோர்ந்தன. சில சமயம் தண்ணீர் கூட கிடைக்கவில்லை. தனக்கே இல்லாத போது நாய் கொடுக்க முடியுமா? முடியும் என்பது போல தருமபுத்திரர் தன் பங்கு உணவிலும் தண்ணீரிலும் சிறிது என் முன்னோர் நாய்க்கு கொடுத்தார். அதை உண்டுவிட்டு வாலை ஆட்டி தன் நன்றியை தெரிவித்தது என் முன்னோர் நாய். தருமபுத்தர் சொல்கிறாரே என்று மற்றவர்களும் அவ்வப்போது தங்கள் பங்கு உணவிலும் தண்ணீரிலும் சிறிது குடித்தார்கள். பீமன் மட்டும் அதை செய்யவில்லை. ஆயினும் அவ்வப்போது என் முன்னோர் நாய்களை பின்வாங்கும் போது சிறிது நேரம் அதை தூக்கி செல்வான். கடைசியில் வடகோடியில் மகா மேருமலை தென்பட்டது. விடிவு பிறந்தது என்ற மகிழ்ச்சியுடன் முன்னேறினார். இனிமேல் நமக்கு தேவையில்லாத சுமை வேண்டாம், நமது அரச அணிகலன்களை அவிழ்த்து தூர எறிவோம் என்று அறிவித்தார் தருமபுத்திரர். அனைவரும் அப்படியே செய்தனர். தனது ஈட்டியை தரையில் வைத்தார். சகாதேவா, உனது ஓலைச்சுவடிகளை தூக்கி எறி. நகுலா, உனது ஒப்பனை பொருட்கள் உனக்கு உவ்வாது. அர்ஜுனா, கண்டிப்பம் எதற்கு? பீமா, உன் கதையும் உன்னை விட்டு பிரிய வேண்டும். தருமபுத்தர் சொற்படி அனைவரும் செய்தனர். என் முன்னோர் நாயும் பின்னங்கால்களால் தனது கழுத்துப்பட்டையை கழட்டி கிடாசியது. பாஞ்சாலி என்று அவளை நோக்கினார் தருமபுத்திரர். வேண்டா வெறுப்பாக ஒவ்வொன்றாக தனது நகைகளை கழட்டினாள் அவள். மேருமலையில் ஏறும்போது அனைவருக்கும் மூச்சு முட்டியது. மிக செங்குத்தான பகுதியில் ஏறுவது மிக மிக கடினமாக இருந்தது. இடுப்பளவு உயரமான கல்லில் ஏறும்போது பீமன் ஒவ்வொருவரையும் தூக்கிவிட்டான். அவ்வளவு உயரமான கல்லில் என் முன்னோர் நாயால் தாவி ஏற முடியவில்லை. பீமா, அந்த நாயையும் தூக்கிவிடு என்று தருமபுத்தர் சொன்னதும் பாஞ்சாலிக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. ஒரு நாய்க்கு இத்தனை பரிவா? என் நகையும் சகாதேவனின் அரிய ஓலை சுவடுகளும் நகுலனின் ஒப்பனை பொருட்களும் விஜயனின் வில்லும் பீமனின் கதையும் உங்கள் ஈட்டியும் வேண்டாத போது இந்த நாய் வேண்டுமா? இந்த நாயுமா நம்முடன் சொர்க்கத்திற்கு வர வேண்டும், விட்டுவிட்டு வாருங்கள் என்று கத்தினார். உடனே அவளது உயிர் பிரிந்து கீழே விழுந்தாள். அனைவரும் திகைத்து போகின்றனர். ஒன்றும் பேசாமல் தருமபுத்திரரே என் முன்னோர் நாயை தூக்கி விட்டுவிட்டு மேலே செல்ல ஆரம்பித்தார். மற்றவர்கள் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு அவரை பின்தொடர்ந்தனர். அவரது செய்கைக்கு விளக்கம் தேடினர். சிறிது நேரம் சென்ற பின்னர் அவரே அமைதியை கலைத்தார். உயிர் உள்ளவரைதான் உங்களுக்கு நமது பாதுகாப்பு தேவை இருந்தது. அங்கு கிடப்பது பாஞ்சாலியின் கூடுதான். அவளது ஆன்மா நமக்கு முன்னரே விண்ணுலகம் சென்று விட்டது. நமது சங்கல்பமோ பூத உடலுடன் விண்ணுலகம் அடைவது. எனவே பாஞ்சாலியை பற்றி கவலைப்படாமல் வாருங்கள். பாஞ்சாலி இறந்ததற்கு காரணம் என் முன்னோர் நாய்தான் என்று நினைத்தனர். தருமபுத்திரர் கொடுத்த விளக்கம் என் முன்னோர் நாய்க்கு போதுமானதாக இருந்தது. ஆனால் பீமன் முதல் சகாதேவன் வரை மற்ற நால்வருக்கும் என் முன்னோர் நாய் மீது ஒரு வெறுப்பு தோன்ற ஆரம்பித்தது. மகா மேருமலை மேல் ஏற ஏற நாட்கள் செல்ல செல்ல உணவும் தண்ணீரும் கிடைப்பதும் குறைய ஆரம்பித்தது. எனவே என் முன்னோர் நாய்க்கு உணவு பங்கு கொடுக்க தருமபுத்தரை தவிர வேறு யாரும் முன்வரவில்லை. ஒரு நாள் செங்குத்து பகுதியில் ஏறும்போது ஏற இயலாத தவித்த என் முன்னோர் நாயை தூக்கிவிடும்படி தருமபுத்தர் சொன்னதும் பாஞ்சாலியை போல உரக்க கத்தினான் சகாதேவன். இந்த நாயை கொல்ல வேண்டும், இதனால் தான் பாஞ்சாலியை நாம் பிரிய நேரிட்டது. ஒரு கல்லை எடுத்து என் முன்னோர் நாய் மீது வீசினான். அச்சமயம் கால் வழுக்கி அதால பாதாளத்திற்கு விழுந்தான். உடனே அவன் உயிரும் பிரிந்தது. தருமபுத்திரர் தலையாட்டியபடி பீமனை பார்த்தார். பீமனும் என் முன்னோர் நாயை வேண்டா வெறுப்பாக தூக்கிவிட்டான். நன்றியுடன் வாலையாட்டியபடி அவர்களை தொடர்ந்தது என் முன்னோர் நாய். இதே மாதிரி சில நாட்கள் சென்றதும் நகுலனும் அர்ஜுனனும் என் முன்னோர் நாயை தூக்க மறுத்து தம்பி மற்றும் பாஞ்சாலியின் சாவுக்கு அதுதான் காரணம் என்று தங்கள் நிலை குலைந்து உணர்ச்சி பெருக்கில் வீறிட்டு மலையில் இருந்து கீழே விழுந்து மரித்தனர். தான் ஒன்றுமே செய்யவில்லை, தர்மாத்மக்களான பாண்டவர்களை பின்பற்றி தானே செல்கிறோம், ஏன் தன் மீது இவ்வளவு வெறுப்பு பொழிகிறார்கள் என்று மனதுக்குள் அழுதது. அதன் கண்ணில் நீர் கசிந்தது. இருப்பினும் எடுத்துக்கொண்ட உறுதி பிறழாது தருமபுத்தரையும் பீமனையும் பின்தொடர்ந்தது. தர்மர் தினமும் தனக்கு கிடைத்த மிகவும் கொஞ்சமான உணவில் பாதியை பசி பொறுக்காத பீமனுக்கும் மீதி இருப்பதில் பாதியை என் முன்னோர் நாய்க்கும் அளித்து வந்தார். அவரும் என் முன்னோர் நாயும் மெலிந்து விலா எலும்பு தெரியும் கூடாக இளைத்து போயினர். மகா மேருமலையின் உச்சியை நெருங்கிவிட்டார்கள். கடைசியில் மிஞ்சியிருந்தது ஒரே ஒரு செங்குத்தான பாறைதான். அதில் ஏறிவிட்டால் போதும், பீமனை கேட்க வேண்டாம், தானே தூக்கிவிடலாம் என்ற முடிவை எடுத்த தருமர், பீமா, நீ முதலில் ஏறிச்செல், நான் இந்த நாயை தூக்கிவிட்டு ஏறி வருகிறேன் என்றார். எங்கே பீமனை தூக்க சொன்னால் அவன் நாயின் மேல் ஏதாவது சொல்லி மற்றவர்களுக்கு நேர்ந்த கதி அவனுக்கும் ஏற்பட்டால் என்ன செய்வது என்ற கரிசனம் அவருக்கு. போதும் அண்ணா, போதும். தம்பி மூவரும் பாஞ்சாலியும் விண்ணுலகத்துக்கு வர இயலாது தடுத்தது இந்த நாய். இந்த கருவம் பிடித்த நாய் அவர்களை விட உங்களுக்கு உயர்வாகி போனதா என்று வெறி பிடித்தவன் மாதிரி கத்திக்கொண்டே பாறையில் ஏறிய பீமனின் கை நழுவியது. உருண்டு பல்லாயிரம் அடிகள் கீழே உருண்டு விழுந்தான். மதயானைக்கு ஒப்பான அவன் எலும்புகள் சுக்குநூறாக உடைந்து தலை தேங்காய் போல சிதறி இருந்தான். அவனது உயிரும் உடலை விட்டு நீங்கியது. தன் திடமனதில் சற்று மாறாத தர்மர் நாயை தூக்கிவிட்டார். தான் ஏற முயன்றபோது பல தடவை வழுக்கி வழுக்கி கீழே விழுந்த போதிலும் அவர் எங்காவது பிடிப்பை ஏற்படுத்தி கொண்டார். கடைசியில் அவரும் என் முன்னோர் நாயும் மகா மேருமலையின் உச்சியடைந்தார்கள். அங்கே விண்ணவர் தேவேந்திரன் தன் உதவியாளனுடன் தன் விமானத்தில் காத்து கொண்டிருந்தான். வரவேண்டும் யுதிஷ்டிரா, தர்மத்தின் திருவுளவே உனக்காக என் தேர் காத்திருக்கிறது. விண்ணுலகுக்கு உன் பூதவுடலுடன் செல்லலாம் என்று கனிவுடன் அழைத்தார். வருகிறேன் வானவர் கோனே, என்னுடன் என்னுடன் இவ்வளவு தூரம் திடகாமல்யம் பூண்டு மகா மேருமலையின் மீது ஏறி இந்த நாய் வந்திருக்கிறது. இதையும் என்னுடன் அழைத்து வர விரும்புகிறேன் என்று இனிய குரலில் இயம்பினார் தருமபுத்திரர். எனது இந்த நாயையா என்று என்ன யுதிஷ்டிரா பேசுகிறாய்? வேள்விக்கு அகதியாக கொடுக்கப் போகும் பொருள்களை பார்த்தாலே, இந்த நாயை பார்த்தாலே போதும், அவை அகதியாகும் தகுதியை இழந்து விடுகின்றன என்று சாத்திரங்கள் சாற்றுகின்றன. அப்படிப்பட்ட ஒரு இழிந்த ஜமலையை விண்ணுலகுக்கு எப்படி அழைத்து செல்ல இயலும்? தர்மத்தை முழுவதும் கற்றுணர்ந்த நீ இப்படி கேட்கலாமா? அல்லது நினைக்க கூடுவதும் தகுமோ? கலிபுருஷன் உன் மதியை மயக்கிவிட்டானா என்று கேட்டான் இந்திரன். தங்களை எதிர்த்து பேசுவதாக தாங்கள் எண்ணக்கூடாது. விண்ணவரின் சிறந்தவரே பரந்த பாசத்துடன் துறந்து திடசித்தத்தோடு தன்னலமின்றி எவன் மகா மேருமலை மேல் ஏறுகிறானோ அவன் பூத உடலோடு விண்ணுலகம் புக தக்கவன் என்று சாத்திரங்கள் பறைகின்றன. நானோ மனிதன், எனக்கு ஆறாம் அறிவான பகுத்தறிவு இருக்கிறது. எது அறம் எது நெறி என்று உணரும் திறன் இருக்கிறது. எனவே நான் கற்று உணர்ந்த விண்ணுலகுக்கு வர உறுதியெடுத்ததில் வியப்பு ஒன்றில்லை. ஆயினும் ஆறாம் அறிவு இன்றி வெறுத்து ஒதுக்கப்படும் இந்த ஜமலி திட உறுதி பூண்டு என் உடன்பிறப்புகள் மனைவி இவர்களின் ஏச்சையும் பேச்சையும் பொறுத்து கொண்டு என்னை பின்பற்றி ஏறவும் அரிதான இம்மகா மேருமலையின் மேல் ஏறி வந்திருக்கிறது. எனவே என்னை விட உயர்ந்து நிற்கிறது இந்த ஜமலி. இதனுடன் ஒப்பிட்டால் நான் சிறியவனே, நாயிலும் கடையேன் நான். இதை நீங்கள் உங்கள் ரத்தத்தில் ஏற்றுக்கொள்ளாவிட்டால், ஒரு ஆறறிவு அற்ற உயரின் உயர்வை உணர மறுத்தால் அப்படிப்பட்ட விண்ணுலகம் எனக்கு தேவையில்லை, இந்த பூலோகமே சிறந்தது என்று உறுதியாக பதிலளித்தார் தருமபுத்திரர். அதை கேட்ட என் முன்னோர் நாயின் மனம் பூரித்தது. உதிஷ்டா, உன் கூற்றை ஏற்றுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு கேள்வி. இதற்கான காரணத்தை அறநெறியின் மூலம் விளக்குவாயாக. உன் தம்பியர் நால்வரும் பாஞ்சாலியும் ஏன் இறந்தனர்? இந்த நாயை எண்ணி நகையாடியதாலா? மனிதர்கள் மட்டுமே பூத உடலுடன் செல்லக்கூடிய விண்ணுலகை ஒரு கேவலமான நாய் அடையக்கூடாது என்ற வெறுப்பாலா? இல்லை கலிபுருஷன் அவர்கள் மதியை மயக்கிவிட்டானா? வேறு எதனால்? இதற்கு சரியான விடையை சொன்னால் உன் நாயையும் நீ கூட்டி வரலாம் என்றான் இந்திரன். அவர்களுக்கு உறுதியான மனம் இல்லை, தன்னலம் இருந்தது. அதுவே காரணம். கலிபுருஷனும் காரணமில்லை. இங்கமனையின் மீது தோன்றிய வெறுப்பும் அல்ல. நாங்கள் ஐவரும் அவளுக்கு கணவர்களாக இருப்பினும் அவளுக்கு அர்ஜுனனிடம்தான் அதிக அன்பு இருந்தது. தன்னை போட்டியில் வென்றவன் என்று அவன் மீதே தன்னை அன்பு செலுத்தினான். சமநோக்கம் இல்லாததால் அவள் முதலில் உயிரிழந்தாள். சகாதேவனுக்கோ தன்னை விட சாத்திர அறிவு மிக்கவர் யாருமில்லை என்ற கர்வம் இருந்தது. அதுவே அவனது அழிவுக்கு காரணம். நகுலனுக்கோ அவனது அழகின் மீது செருக்கு இருந்தது. அதனால் நான் தூக்கி எறிய சொன்னபோது சிறிதளவு ஒப்பனை பொருட்களை இடுப்பில் மறைத்து வைத்துக் கொண்டான். விண்ணுலகம் போவதற்கு புற அழகா தேவை, அக அழகுதான் அதிமுக்கியம் என்பதை அவன் அறியவில்லை. அர்ஜுனனோ கண்டீபத்தின் இழப்பிலிருந்து மீளவே இல்லை. கடினமான மலைப்பாதைகளில் ஏறும்போதெல்லாம் கண்டீபம் இருந்தால் ஏற முடியாத பாறையை செதுக்கி நல்ல படிகள் அமைத்திருப்பேன் என்று தன் கண்டீப பெருமையிலும் வில்வித்தை திறமையிலும் மனதை செலுத்தியிருந்தானே தவிர தன் சித்தாந்தத்தை சொர்க்கத்திலோ நெடுந்துயர்ந்த மேருமலையை சிதைக்கலாமா என்னும் எண்ணம் அவன் வைக்கவில்லை. பீமனோ தன் வயிற்றையே பெரிதாக மதித்தான். நாங்கள் அனைவரும் எங்கள் உணவில் ஒரு சிறு பகுதியை நாய் கொடுத்த போதும் அவன் இதற்கு ஒரு பருக்கை சோறு கூட கொடுக்கவில்லை. பசித்த ஒரு உயிருக்கு தன் உணவை பகிரும் அறநெறியை கூட செய்ய விரும்பாத அவன் எப்படி பூத உடலுடன் விண்ணுலகை எட்ட இயலும்? விளக்கத்தை விவரித்துவிட்டு அமைதியானார் தர்மர். முதன்முறையாக வாய் திறந்து பேசியது என் முன்னோர் நாய். மகனே, என்னை பார், நான் யார் என்று தெரிந்து கொள் என்று கூறவே திடுக்கிட்டு திரும்பி பார்த்தார் தர்மர். நாயின் உருவம் மறைந்து தர்மராஜரான யமதர்மன் அவர் முன் உருவெடுத்தார். உன்னை சோதிக்கவே, உன் அறநெறியை சோதிக்கவே உன்னை பின்தொடர்ந்தேன். அதில் நீ வெற்றி பெற்று விட்டாய். நீ சொர்க்கம் செல்ல தகுந்தவனே என்று தன் மகனின் பண்பை பார்த்து பூரிப்புடன் கூறினான். தந்தையை வணங்கி நின்றார் தருமபுத்திரர். யுதிஷ்டிரா, நானும் உன் நேர்மையினால் மனமகிழ்ச்சி அடைந்தேன். நீ விரும்பிய வரம் ஒன்றை தருகிறேன் கேள் என்றான் இந்திரன். விண்ணவர்க்கேனே, இந்த நெடிய பயணத்தில் நாம் மனம் தளர்ந்த போதெல்லாம் எனக்கு மனத்திண்ணையை கொடுத்து ஞமலியின் வடிவில் வந்த என் தந்தைதான். எதற்காக அந்த விலங்கின் வடிவை கொண்டாரோ அந்த விலங்கு கலிபுருஷனின் மயக்கத்தில் மதியிழக்காது என்றுமே நன்றியுள்ள உயிராக விளங்க வேண்டும். அதுவே நான் வேண்டும் வரம் என்று இறைஞ்சினார் தர்மர். அப்படியே ஆகுக. ஒரு பருக்கை சோறு யார் அளித்தாலும் அவருக்கு நன்றியாக இருந்து வரும் இனமாக ஞமலியின் இனம் விளங்கட்டும் என்று வரமளித்தான் வானவர்கோன். அவன் கைலாக கொடுக்க விண்ணுலகம் செல்லும் ரதத்தில் ஏறி அமர்ந்தார் தர்மபுத்திரர். ஆக ஒரு நாய் எப்படி சொர்க்கம் சென்றது என்ற நாய்க்கதையை சொல்லிவிட்டேன். நீங்களாவது உங்கள் குழந்தையை ஒரு நாய் கதை கேட்டால் என் முன்னோர் நாயின் கதை சொல்லுங்கள். இந்த சத்தம் ஏதோ எச்சிலிலை எரியப்படுவது போல் இருக்கிறது. என் பிழைப்பை நான் பார்க்கப் போகிறேன்.